மதசார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தை குறிவைத்து உயர்ந்த பதவியில் இருக்கும் பிரதமர் பேசியிருப்பது சரியானதல்ல என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ விமர்சித்துள்ளார். இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்தியா மதசார்பற்ற நாடு. ஒரு மதத்தை குறிவைத்து பேசுவது என்பது அது ஒரு பெரிய பதவியில் இருக்கிற மோடிஜி போன்ற பாரத பிரதமர் அவர்கள் அந்த பதவியில் இன்னைக்கு நீடிக்கிறாரு. அவர் சொல்லக்கூடாதுன்னு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதே தான், அதை அதுக்கு போய் நாங்கள் எங்கிட்ட என்ன பதில், அதுக்கு மாதிரி மாற்று பதில் இல்லை. பொதுவாக தமிழ்நாடு தளத்தை பொறுத்தளவுக்கு எல்லாரையும் தூக்கி கொண்டாடுறாங்க மக்கள். நல்லவன் வாழ்வான் படத்தில் மாதிரி எம்ஆர் ராதா சொல்லுவார், என்னடா அங்கேயும் தூக்கி ஆடுறான் இங்கேயும் தூக்கி ஆடுறான் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி மக்களுடைய மனநிலை, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நாங்கள் எங்கள் மக்கள் பணியே எங்களுடைய கடமை. மக்களுக்காக சேவையாற்றுவதுதான் எங்களுடைய எண்ணம். கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக தேர்ந்தெடுக்கப்பட்ட போய் அமர்ந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி எங்களுடைய நாடாளுமன்றம் இருக்க மாட்டாங்க.
பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எங்க கட்சிக்காரங்களுடைய அந்த வாக்காளர்களை திட்டமிட்டு தூக்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு இதை சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த அதி புத்திசாலி இருக்கார்ல, பேசினார்ல, பேட்டி கொடுத்தார், அதி புத்திசாலி, ஐபிஎஸ் படித்தவர். இது என்னைக்கு சொல்லியிருக்கணும்? ஏங்க, வாக்காளர் வாக்காளர் சாபிதா தேர்தல் ஆணையம் கொடுத்து எங்களுக்கெல்லாம் மூன்று நான்கு முறை கொடுத்துட்டாங்க. ஒரு ப ஒரு வாரத்துக்கு முதல்ல கூட திருத்தப்பட்ட வாக்காளர் படிவம் கொடுத்தாங்க. அதை பார்த்துருக்கலாம். அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதாவுடைய வாக்காளர்கள் மட்டும் விடுபட்டிருக்காங்கன்னு சொன்னால் இது எதையோ குறிக்கிறது. நாங்கள்லாம் சொல்லி வந்தது தான் அது குறிக்கிறது என்று நான் கருதுகிறேன். எனவே தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் வந்து எதுக்காக அப்படி சொன்னார், அது தேர்தல் அன்னைக்கு அதை சொல்கிறாருன்னா, தன்னுடைய இந்த தேர்தலில் மறைமுகமாக தனக்கு வந்து சரியான வாக்குப்பதிவு தனக்கு கிடைக்கல, தன்னை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க என்ற அடிப்படையில் தான் அந்த ஒரு தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்காளர் விட்டு போயிருக்குன்னா வாக்காளர் படிவம் சரியில்லை, பலருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னு ஏற்கனவே கொடுத்துருக்கணும். எதுக்கு முந்தி கொண்டு சொல்றாரு?